வணக்கம், welcome to NCS Fashion. இன்னைக்கு வந்து மூணாவது நாள் பயிற்சி. இன்னைக்கு மூணாவது நாள் பயிற்சியில் வந்து பட்டி அட்டாச் பண்ணுறது, பட்டி தைக்கிறது, ஃப்ரண்ட் பேக் அட்டாச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் எடுத்து போட்டுக்கிறோம். ஃப்ரண்ட்ல வந்து பட்டி அட்டாச் பண்ணுறோம். பாருங்க, இப்படி ஈவனாக ரெண்டு ஈவனாக வச்சுக்கிட்டு ஒரு ரஃப் அடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு கேப்பில் இந்த உள்ளார பார்த்தீங்களா, இந்த உள்ளார இந்த டாட்டுக்கு இந்த பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த டாட்டை வந்து பாருங்க இப்படி மடித்து இந்த பக்கம் ஓப்பன் பக்கம் இருக்கணும். ஓப்பன் பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டு அட்டாச் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்க, இந்த சைடும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். பாருங்க, இது இருக்கு இல்லைங்களா, இந்த டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த டாட்டை வந்து இப்படி மடி போட்டு இப்படி கிராஸாக ஒரு மடி போட்டு இந்த பக்கம் திருப்பிடுங்க. அப்போதான் இந்த கப்போட ஷேப் வந்து மாறாது. இல்லை இந்த பக்கம் திருப்பிட்டிங்கன்னா இந்த கப்போட ஷேப் வந்து கரெக்டாக உட்காராது. அதனால இப்படி மடித்து இப்படி திருப்பிடுங்க. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணிட்டோம். லெஃப்ட் ரெண்டு இப்போ வந்து கினாரி போடுறோம். கினாரி போடும்போது என்ன பண்ணால் இப்படி மடித்து போட்டுறாதீங்க. இப்படி மடித்து போடக்கூடாது. இங்கே உள் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மேலே வந்து பீஸ் வந்து மேல் பக்கமாக இதை பார்த்து தான் கினாரி போடணும். இப்படி கினாரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக வந்துடும். இப்படி கினாரி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஷேப் வந்து இந்த வளைவான ஷேப் வந்து கரெக்டாக உட்காரும். அதனால் வந்து இந்த மேல் பக்கமாக பட்டி மேலே இல்லாமல் பாடி பீஸ் மேலே இருக்கிற ப்ளவுஸ் பிட்டுக்கு வந்து ஸ்டிச்சஸ் போடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து இப்போ என்னன்னா லெஃப்ட் சைடு வந்து நம்ம கொக்கி வைக்கிற பக்கம் வைக்கணும். அந்த லெஃப்ட் சைடு கொக்கி வைக்கிற பக்கத்துக்கு என்னன்னா நம்ம 2 இன்ச் அளவுக்கு 2 இன்ச் அளவு பட்டை இருக்கிற பீஸ் எடுத்துக்கணும். 2 இன்ச் அளவு பட்டையை வச்சு லென்த்தாக ஒரு பீஸை கட் பண்ணிக்கிட்டு இப்படி பாருங்க, இப்படி ரெண்டாக மடிங்க. இந்த பீஸ் எடுத்து இப்படி ரெண்டாக மடிங்க. இப்படி ரெண்டாக மடித்து கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கீழே துணியை விட்டு இந்த கைடெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கைடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கைடெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த ஸ்டிச் விடுறதா இருந்தாலும். இப்போ வந்து இப்படி ஸ்டிச் விட்டு ரெண்டு மடி போட்டு இப்போ இப்படி திருப்பி பட்டி பீஸ் மேலே தான் நம்ம கினாரி போட போகிறோம். இப்படி ப்ளவுஸ் பீஸ் மேலே போடக்கூடாது. ப்ளவுஸ் பீஸ் மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி மடிப்பாயிரும். அதனால வந்து பட்டி பீஸ் மேலே கினாரி போடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி விட்டுட்டு இப்போ உள் பக்கமாக இப்படி திருப்பி இதை ஜாயின் பண்ணுறோம். மடிப்பு போட்டு இப்படி ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுட்டுமா லாஸ்ட்டாக இருக்கிற அந்த பீஸில் வந்து மடிச்சிடலாம். இப்போ லெஃப்ட் சைடு வந்து ரெடி. இப்போ ரைட் சைடு எடுத்துக்கிறோம். இப்போ ரைட் சைடு, அதாவது லெஃப்ட் சைடுக்கு வந்து மேல் பக்கமாக வச்சு உள் பக்கமாக திருப்பிட்டோம். இப்போ ரைட் சைடில் வந்து உள் பக்கமாக பீஸ் வைக்க போகிறோம். உள் பக்கமாக பீஸ் வைக்கும்போது ஒரு பீஸு இப்போ ரெண்டாக மடித்து இதுக்கு நம்ம பீஸ் வச்சோம். மேல் பக்கம் வச்சு உள் பக்கம் திருப்பது. இப்போ வந்து உள் பக்கம் வச்சு மேல் பக்கம் திருப்புறோம். இப்போ ஒத்த இப்படி ஒரு பீஸ் மட்டும் தான் ஜாயின் பண்ணணும், மடிப்பு பண்ணக்கூடாது. இப்படி ஒரு பீஸ் வச்சு இந்த கைடு அளவுக்கு ஃபாலோ பண்ணி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. இப்படி கைடு அளவு ஃபாலோ பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டோம் இல்லைங்களா. இப்போ வந்து இதை இப்பயே வந்து மேல் பக்கமாக திருப்ப போகிறோம். இப்போ திருப்பும் போது பாருங்க, இப்படி இந்த அளவுக்கு இங்கே ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோமா, இதுக்கு ஒரே ஒரு நூலளவு கேப் விட்டு இப்படி மடிப்பு போட்டு இதை அப்படியே இங்கே மடிக்கணும். அதாவது இந்த ஒரு ஸ்டிச்சஸ் வந்து நம்மளுக்கு நடு சென்டரில் பாயிண்ட்ல உட்கார்ற மாதிரி இருக்கணும். இப்படி போட்டு இப்படி மடிப்பு போட்டு ஒரு நடு சென்டரில் வந்து இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் விட போகிறோம். இங்கே லாஸ்ட் எண்டிங் வரும்போது இப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வி எப்பயுமே ப்ளவுஸ்க்கு வந்து 5 வி கொடுக்கணும். அதனால் இங்கே 5 வி நமக்கு தர போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டிச் போட்டுட்டு இப்படி ஒரு கிராஸாக ஒரு தையல், இந்த பக்கமும் கிராஸாக. உங்களுக்கு வந்து இப்படி போட முடியலன்னா ஒரு பென்சில் எடுத்து இப்படி வியாக மார்க் பண்ணிக்கோங்க. பென்சில் எடுத்து எங்கெங்கே நம்ம போடணுமோ 5 இடத்துல போடுறோமோ இங்கே இப்படி வி மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி பாருங்க, இப்படி வி மாதிரி இப்படி மார்க் பண்ணிட்டு இந்த மார்க் பண்ணது மேலே ஸ்டிச்சஸ் விடுங்க. அப்படி விட்டா என்ன உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்துங்க ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து எந்த வேலையும் இல்லை. இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வந்து நம்ம பேக் கூட அட்டாச் பண்ண போகிறோம். பேக் பீஸ் எடுத்து போட்டுக்கிட்டு ஃப்ரண்ட்டு இப்படி ஈவனாக வைக்கணும். ஃப்ரண்ட் இப்படி ஈவனாக வச்சு கைடு அளவுக்கு 2 ஸ்டிச் விடணும். எப்பவுமே ஃப்ரண்ட் பேக் அட்டாச்சுக்கு வந்து 2 ஸ்டிச்சு. இப்போ ஃப்ரண்ட் பேக் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ பேக்கோட பாட்டத்தை தைக்கணும். இப்போ ஃப்ரண்ட் பேக் அட்டாச் ஆயிடுச்சுங்களா, பேக்கோட பாட்டம் வந்து இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி இப்படியே ஒரே டைமாக கூட நீங்கள் ஃபோல்டு பண்ணி தைக்கிறதா இருந்தால் தைக்கலாம். இல்லை உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இப்படி ஒரு அரை இன்ச்சு விட்டு நம்ம ஸ்லீவுக்கு தைச்சோம் பார்த்தீங்களா, ஸ்லீவுக்கு தைச்ச மாதிரி ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு அப்புறம் கூட தைக்கலாம். இப்படி பாருங்க, நான் ஒரு ஸ்லீவுக்கு தைச்ச மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு பட்டை.
இப்போ வந்து பேக்கோட பாட்டம் வந்து தைச்சிட்டோம். இப்போ நாலாவது டாட் பிடிக்கிறோம். இன்னைக்கு மூணாவது நாள் பயிற்சி பார்த்துட்டோம். அதை பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது, ஃப்ரண்ட் பேக் எப்படி ஜாயின் பண்ணுறது, பாட்டம் எப்படி தைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்களா நெக்கு, அதாவது இந்த ப்ளவுஸோட இங்கே நெக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸோட நெக் எப்படி தைக்கிறது, ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.